Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, வறட்சி காலங்களில் போஷிக்கின்றவர். இன்றைய தியான வசனம் 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே தங்கியிருந்தான். தியானம். தீர்க்கதரிசியாகிய எலியாவின் நாட்களிலே வறட்சியும் பஞ்சமும் முன்னறிவிக்கப்பட்ட போது கர்த்தர் எலியாவை கேரீத் என்னும் ஆற்றண்டையிலே இருக்கும்படியும், நீ அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய் என்றும், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளை இடுவேன் என்றும் கூறினார். காகங்கள் மனிதர்களுக்கு ஆகாரம் கொண்டு வருவதென்பது ஒரு சாத்தியமான செயல் அல்ல. அப்படியிருந்தும் எலியாவோ கர்த்தருடைய வார்த்தையின்படி அவர் குறித்த ஆற்றங்கரையிலே தங்கியிருந்தான். கர்த்தர் குறித்த பிரகாரமாக காகங்கள் அவனுக்கு காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. கர்த்தர் கூறிய பிரகாரமாக அவன் தன் தாகத்தை தீர்க்க அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நீங்கள் வறட்சியினால் ஏற்படும் பஞ்சமான நாட்களை உங்கள் வாழ்நாட்களிலே சந்திக்காதிருந்திருக்கலாம். உங்களில் சிலர் யுத்த நாட்களிலே ஏற்படும் பஞ்சத்தை அனுபவித்திருக்கலாம். அத்தகைய நாட்களிலே சில மனிதர்களிடம் பணம் தாராளமாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பணமானது யாரையும் போஷிக்க கூடாததா இருந்தது. விற்கவும் கொள்ளவும் முடியாத காலங்கள் ஏற்பட்டிருந்தது. சிலர் முகாம்களிலே தங்கள் காலங்களை கழித்தார்கள். ஆனாலும் வாழ்வின் வழிகாட்டியாகிய கர்த்தரோ வழிகளை திறந்து போஷித்தார், அற்புதங்களை நடப்பித்தார் என்ற சாட்சியை நாம் கேட்டிருக்கின்றோம். அன்று எகிப்திலிருந்து கானானுக்கு வனாந்திர வழியாக நடத்திச் செல்லப்பட்ட தம்முடைய ஜனங்களுக்கு மன்னாவை பொழிந்து அவர்களை தவறாமல் போஷித்தார். தம்மண்டை வந்து தம்முடைய போதனையை கேட்டுக்கொண்டிருந்த ஆயிரக்கணக்கான ஜனங்களை போஷிக்கும்படி 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் பலுகி பெருகச் செய்தார். கர்த்தருடைய வழிகள் அதிசயமானவைகள். சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீரிலே பாதையையும் உண்டு பண்ணுகிறவர். அவருடைய வார்த்தையை விசுவாசித்து அதை பின்பற்றுகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அன்று எலியாவை போஷித்த தேவன் இன்று நம்மோடு இருக்கின்றார். எனவே அதிசய வழிகளை உண்டு பண்ணுகின்ற ஆண்டவராகிய இயேசுவை பற்றி கொண்டு முன்னேறிச் செல்லுங்கள். ஜெபம் செய்வோம். அதிசயமான வழியிலே என்னை நடத்திச் செல்லும் தேவனே, காலங்கள் உம்முடைய கரத்திலே உண்டு. அவை மாறிப்போனாலும் மாறாதவராகிய உம்மை பற்றி கொண்டு உறுதியாய் தரித்திருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.